நம்ம மாரப்பன் தாத்தா பார்க்க வந்துட்டோம். தாத்தா மன வருத்தத்தில் சொல்லிட்டாங்க, உயிரோடு இருக்கிறதே கஷ்டம்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு வராங்க. ஏன் தாத்தா அப்படி சொல்கிறீங்க?
என்ன உட்காருக்க முடியாது நிலைமை, எந்திரிக்க முடியாது.
தாத்தாவுக்கு வந்து கேன்சர் கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாமிட்டு, சாப்பாடே உள்ளே இறங்குறது இல்லை. ஜிஹெச்சில் நம்ம போய் கேட்டோம், ஏன்னா தாத்தாவை பார்த்துக்கிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. தாத்தாங்க நான் உட்காந்துக்கலாமா?
ஆ உட்காந்து.
பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. மெயின் பிரச்சனையே அதான். ஏன்னா ஜிஹெச்னா கூட வந்து ஒரு ஆள் பார்க்க வேணும்.
ம்
சுபா அம்மா தான் உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஒரு காசுக்கு ஐம்பது வெள்ளி, நம்ம நாட்டு காசுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூபா வரும்.
ம்
கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
சுபா, நீங்கள் தீர்க்காசமாக பூவும் பொட்டோட வாழணும், இருக்கணும். எங்களுக்கு வேணா நீங்கள் இருந்தாகணுங்க.
சுபாமா ரொம்ப நன்றி. Thank you சுபாமா. தாத்தா வந்து Cancer 4th ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அவங்களோட லைஃப்பை ஒவ்வொரு நாளும் எண்ணிட்டு இருக்கிறாங்க. தாத்தாக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து ரியலைஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஜிஹெச்சில் போன அந்த டாக்டர் சொல்லிட்டாங்களாம், உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா நான் எதனாலும் ஃபேஸ் பண்ண தயார் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோடு இருக்கிறாரு. இரும்ப முடியல, என்ன சொல்கிறது, நிறைய போராடிட்டு இருக்காங்க.
என்ன செய்யலாம், அத்தனை கஷ்டம். மூச்சு விடுறதும் கஷ்டமாக இருக்குது. சளி போய் மூச்சு குழாயில், மூச்சு வர குழாயில் போய் கட்டிக்குது. அது நம்ம தம் கட்டி வெளியில் அந்த மூச்சு விடுற நிலைமையில் இருக்கிற இப்படியெல்லாம் நம்ம இருக்கிறத விட போகிறதே எவ்வளோ நல்லதுங்க. இருந்து என்னங்க செய்ய முடியும்? அது செத்து போகிறதே நல்லதுங்க.
தாத்தாக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை. பிள்ளைங்கள்லாம் கை விட்டுட்டாங்க. இந்த இடத்துல தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காத இருக்கிறாங்க. என்ன தாத்தாவுக்கு வலி, இரும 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 ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயிறு நெஞ்செல்லாம் பயங்கரமாக வலிக்குதுங்கிறாங்க. சுபாமா ரொம்ப நன்றி. தாத்தாவுக்கு வந்து மெடிசனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்
சுபா, நீங்கள் நம்ம காலத்துக்கு இன்னும் இருக்கணும். எங்களை போல் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு ரொம்ப ஆசையோடு நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. எனக்கு இல்லை, என்னை போல இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் உதவி செஞ்சால் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க.
சுபாமா. Thank you. ஏன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வேலை நடந்துட்டுருக்கு. அந்த மிஷின் சத்தம் பயங்கரமாக இருக்குது. தாத்தாக்குள்ள மெடிசன் வந்து அப்போலோவில் சொல்லிட்டேன், கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. தாத்தா வந்துட்டு அந்த மெடிசன்னால தான் இப்போ கொஞ்சம் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாப்பாடு இருக்கோ இல்லையோ தாத்தாக்கு மெடிசன் வேணும்.
நீங்கள் இந்த உதவி நான் என்றைக்குமே நான் மறக்க முடியாது சாமி. நீங்கள் நல்லா இருக்கணும்.
சுபாமா thank you சுபாமா. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் தீர்க்காயுசா உங்களுக்கு கொடுக்கணும். நோய் நொடி இல்லாமல் வாழணும். ஏன்னா உங்களோட உதவி ரெண்டரை வருஷமாக நிறைய பேருக்கு போய் சேர்ந்துட்டுருக்கு. Thank you சுபாம்மா. ஏன்னா ரொம்ப சவுண்டாக இருக்குது, எங்கள் வீடியோ எடுக்கவே முடியல.
ம்
தாத்தா இது எப்போ அந்த வேலை முடியும்? இப்படி அறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க கல்.
ம் இது ஒரு வருஷம் மேலே ஆயிடுங்க.
ஒரு ஒரு வருஷம் ஆயிருமா?
ஆமாம், உள்ளே போய் பாருங்க, வர்ணிச்சு எடுக்கிறாங்க.
வர்ணிச்சு எடுக்கிறாங்க, கோயில் சிலை செய்கிறாங்க,
அந்த சிலையை வந்து தூணிலிருந்து இப்படி வரைச்சி அதை அப்படியே நுணுக்கமாக வேலை செய்கிறாங்க.
நுணுக்கமாக வேலை செய்கிறாங்க.
ஆமாங்க, அந்த வேலையில் பொறுமையில் உங்களுக்கு தான் செய்ய முடியும்.
சரி
சும்மா நீங்கள் ரொம்ப நன்றிங்க. நான் உங்களுக்கு ரொம்ப வந்து கடமைப்பட்டிருக்கேங்க. நான் உயிர் மட்டும் உங்களை நான் மறக்க முடியாது, உங்களை நேராக பார்க்க முடியாது. ஒரு மனக்கவலை இருக்குதுங்க எனக்கு.
சுபாமா, தேங்க்யூம்மா, thank you so much. மெடிக்கலில் வந்து ஃபோர் தௌசண்ட் நான்காயிரம் கட்டிட்டேன் நான். மெடிசன் கொண்டு வந்து தாத்தா கொடுத்துருவாங்க. இப்போ தாத்தாவோட செலவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். Thank you, thank you அம்மா, thank you so much.